உலகின் மிக உயரமான விஷ்ணுவின் 108 அடி உயர ஒற்றைக்கல்லால் ஆன விஸ்வரூப சிலை. இந்த விஸ்வரூப சிலை கடந்த திங்கட்கிழமை Bengaluru வில் உள்ள எஜிபுராவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தமிழ்நாட்டின் திருவண்ணாமலையில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்ட 420 டன் எடையுள்ள ஒற்றைக்கல் 2019ஆம் ஆண்டு 240 சக்கர லாரியில் கொண்டு செல்லப்பட்டு 6 மாத காலத்திற்குள் பல தடைகளைத் தாண்டி Bengaluru நகரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு வடிவமைக்கப்பட்டதான் இந்த விஸ்வரூப சிலை. இதுவரை நிறுவப்பட்ட விஷ்ணுவின் பிற வடிவங்களிலிருந்து வேறுபட்டது. பரமபுருஷரின் சிவகேசவ ஸ்வரூபம்தான் இந்த விஸ்வரூப சிலை. இந்த சிலையில் மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மா, ஸ்கந்தர், விநாயகர், நரசிம்மர், ஆஞ்சநேயர், கருடன், அக்னி மற்றும் ரிஷி முனிவர்கள் பல கைகள், தலைகளைக் கொண்டு காட்சியளிக்கிறது. இந்த சிலையை நிறைவு செய்வதற்கான மொத்த செலவு 2,60,00,000 ஆகியுள்ளதாக ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி கோவில் அறக்கட்டளை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.